கீழே வந்து எத்தனை ஷேர், இப்போ எக்ஸாம்பிள்ஸ் நான் ஒன்று போட்டு காட்டுறேன். 10 ஷேர் போடுறேன். அப்போ ஒரு ஷேர் வந்து 1370 ரூபானா 10 ஷேருக்கு நான் எவ்வளோ கொடுக்கணும்? 13,700 ரூபாய் கொடுக்கணும். 13,700 ரூபாங்கிறது தேவையில்லை. ஏன்னா ஒரு ரூபாய் அப்படிங்கிறது நீங்கள் கேஷாக வச்சிருந்தீங்கன்னா 3.7 மடங்கு அதிகமாக ஷேர்ஸ் வாங்கலாம். 3.7 டைம்ஸுக்கு ஷேர் வாங்கலாம் அப்படிங்கிறது தான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ கீழே பாட்டமில் பாருங்க, உங்களுக்கு வெறும் 3707 ரூபாய் இருந்தால் போதும் அப்படின்னு காட்டும். 13,700 ரூபாய் கட்ட வேண்டிய இடத்துல வெறும் 3707 ரூபாய் இருந்தால் போதும் அப்படின்னு காட்டுது. ஸோ இவ்வளோதான். அப்போ 3700 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட் வேலெட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஸ்டாக்கை 10 ஷேர் 13,000 ரூபாய் மதிப்புள்ள ஷேரை வாங்கி வச்சுக்கலாம். இப்போது இதே ஃபெசிலிட்டி நம்ம எஸ்பிஐக்கு இருக்கான்னு போய் பார்ப்போம். சரிங்களா? இப்போ எஸ்பிஐ அப்படிங்கிறது நம்ம ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணுறோம். அதுலேயும் அதே இந்த ஷார்ட்ஸோட ஃபுல் வீடியோ வேணும்னா நீங்கள் ரிலேட்டட் வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.